ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று அற்புதமான அமாவாசைங்க. இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரகமாற்றத்தினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திதிகளில் ரொம்பவே முக்கியமான ஒரு திதி அப்படின்னா அது அமாவாசை திதி தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா மற்ற திதிகளில் நம்ம எல்லா கடவுள்களையும் எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் வழிபாடுகள் செய்ய முடியும். ஆனால் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் திதி அப்படின்னா அது அமாவாசை திதி மட்டும்தாங்க. ஸோ இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான அமாவாசை. ஏன்னா இன்றைக்கி ஏற்பட்டிருக்கக்கூடிய அமாவாசை விசுவாச வருடத்தினுடைய முதல் அமாவாசை. ஸோ இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் இன்று யாரெல்லாம் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா நாட்களையும் விட அமாவாசை நாள் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய நம்மளுடைய சேனலில் போஸ்ட் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற திதிகள் ஏற்படும் பொழுது அதற்கப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். அந்த வரிசையில் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது, அதாவது அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சந்திக்க இருக்காங்க அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கலவையான ஒரு பலன்களை தாங்க கொடுக்க இருக்குது. அதாவது இந்த டைமில் எந்த ஒரு முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதா இருந்தாலுமே கூட அது சராசரியான ஒரு நிலையில தான் வந்து இருக்க போகுது. பொதுவாகவே நம்மளோட மாத கிரகங்களில் முதல்ல வரக்கூடியது அப்படின்னா சூரியன் தான். இந்த சூரியன் 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைப்பார். ஸோ அப்படிப்பட்ட சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் 8வது வீட்டில், அதுவும் அதிர்ஷ்ட வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. இப்படி அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை வந்து செய்யாதுங்க. என்னதான் சூரியன் அதிர்ஷ்ட வீட்டில் இருந்தாலுமே கூட உங்களுக்கு இது சாதகமாக வந்து இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் செவ்வாயினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னாலுமே கூட உங்களுக்கு லாப வீட்டில் தான் வந்து இருக்குது. ஸோ செவ்வாயினுடைய பயிற்சி லாப வீட்டில் இருக்கிறதுனால ஒரு சில விதமான நன்மைகளை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அதுவுமே கூட கொஞ்சம் தாழ்வான ஒரு நிலையில தான் வந்து இருக்குங்க. அதனால் பெரிய அளவு உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. ஓரளவுக்கு குறைவான ஒரு பலன்களை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இருந்தாலுமே கூட செவ்வாய் கிரகத்தில் இருந்து சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை இப்போ நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியும்.
மேலும் புதனுடைய பயிற்சியும் இந்த டைமில் இருக்குங்க. ஸோ புதன் பகவானுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. இப்படி கிரகநிலைகள் மாற மாற உங்களுக்கு பலன்களும் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். சராசரி அல்லது சராசரிக்கு குறைவான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு தயாராக இருக்கணும். குரு கிரகம் பார்த்தீங்கன்னா சுபகிரகம்னு சொல்லுவாங்க. இவரும் உங்களுக்கு முதல் பாதியிலேயே பார்த்தீங்கன்னா அனுகூலமான பலன்களை வந்து கொடுக்க இருக்காரு. மேலும் இரண்டாம் பாதியில் கொஞ்சம் பலவீனமான பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்காரு. அதே போல தான் சுக்கிரனுடைய பயிற்சியும் இது சராசரி நிலையில் முடிவுகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. அது மட்டும் கிடையாதுங்க, சனியுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பலவீனமான ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்கு. இப்படி எல்லா விதமான கிரகங்களுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சரியாக வந்து அமையலைன்னு தான் சொல்லணும். ராகு கேதுவினுடைய பயிற்சி கூட உங்களுக்கு பலவீனமாக தாங்க இருக்குது. இப்படி மாதத்தில் வரக்கூடிய எல்லா விதமான கிரகங்களுமே உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். ஸோ கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமாக வந்து செயல்படணும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைத்தாலுமே கூட வேலை விஷயங்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். யாருமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒருவேளை ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். மூத்தவரோ அல்லது உங்களுடைய பணிபுரியக்கூடிய நபரோ உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அவங்களும் உங்களுக்கு வந்து எந்த விதமான உதவிகளும் செய்ய தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நேரம் உங்களுக்கு வந்து சரியாக ஆதரவு கொடுக்கல அப்படின்னா கூட உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் இழக்கவே கூடாது. எப்போதுமே கவனச்சிதறல் அப்படின்றது இல்லாமல் உங்களுடைய வேலைகளை நீங்கள் உண்மையாக வந்து செஞ்சீங்கன்னா அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைச்சிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான பலன்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு தான் கண்டிப்பாக தன்னம்பிக்கையும் இருக்கணும், கவனச்சிதறல் இல்லாமலும் வந்து இருக்கணும். வியாபாரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 20 நாட்களில் வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஆனால் எந்த விதமான புதுவிதமான விஷயங்களையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. சொல்லப்போனால் ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது வேணாங்க. என்ன செய்துட்ருக்கீங்களோ அதை மட்டும் தொடர்ந்து செய்துக்கோங்க. தொழில் பயணங்களை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருக்கும். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் புதுவிதமான முயற்சிகளை வந்து எடுக்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை. ஸோ நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களை கூட முழுவதுமாக தவிர்த்துக்கோங்க. பயணங்கள் என கடினமாக தான் இருக்கும். சின்ன விஷயங்கள் அப்படின்னாலுமே கூட அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் வந்து இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கல்வியில் நிறைய சிரமங்கள் அப்படின்றது இருக்குங்க. ஆனால் இந்த சிரமங்களுக்கு பிறகு கடினமான ஒரு உழைக்கக்கூடிய நிலை இருந்தது அப்படின்னா மாணவர்களே நல்ல முடிவுகளை வந்து அடைய முடியும். அதனால் எப்போதுமே முதல்ல நடக்கக்கூடிய கஷ்டத்தை வந்து பெரிதுபடுத்தக்கூடாது. கஷ்டப்படாமல் எந்த ஒரு விஷயமும் நல்லபடியாக வந்து நடக்கவே நடக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு வந்து படிச்சிங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் உயர்கல்வி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பான முடிவுகளை வந்து பார்ப்பீங்க. அதாவது ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்களோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ அவங்கள விட நீங்கள் தான் சிறப்பான ஒரு பலன்களை வந்து அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சராசரியான ஒரு நிலையில தாங்க இருக்க போகுது. உங்கள் கூட உடன் பிறந்தவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உறவுகள் இந்த காலகட்டங்களில் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சண்டை சச்சரவுகளோட மனக்கசப்புகளோட நீங்கள் இருந்தாலுமே கூட ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது நல்லா இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணக்குகளானது மறைய ஆரம்பிக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் லாப வீட்டில் அதுவும் மூன்றாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமானது ஒரு நல்ல சூழ்நிலைகளை தாங்க கொடுக்க இருக்குது. ஸோ காதல் உறவுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கவனமான ஒரு கலவையான பலன்களை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. திருமணம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்துட்டு போகிறதுக்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மாதத்தினுடைய தொடக்கம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்காது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே கன்னிராசி நேயர்கள் கவனத்தை வந்து கொடுக்கணுங்க. எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குது அப்படின்னா இன்னொரு விஷயத்தில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும். அதே சமயம் சேமிப்பினுடைய பார்வையில் பார்க்கையில் இந்த மாதத்தில் சராசரியான பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதாவது உங்களால் சேமிக்க முடியறதுல நிறைய சிரமங்கள் அப்படின்றத சந்திப்பீங்க. நிதி சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல திருப்திகரமான ஒரு முடிவுகளை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஆரோக்கியத்தினுடைய காரணியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த நாட்களில் உங்களுக்கு மிக பெரிய அளவில் பலன்களை தாங்க கொடுக்க போகிறாரு. மேலும் இரண்டாவது வீட்டில் செவ்வாயினுடைய அம்சம் அதிகமாக இருக்கிறதுனால கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களே காரமான உணவுகளை எல்லாம் உண்ணாதீங்க. ஏன்னா இருந்தாலும் இந்த டைமில் செவ்வாய் உங்களை அப்படித்தான் வந்து ஊக்குவிப்பார். ஆனால் உங்களுடைய உடல் நலத்துக்கு இது வந்து சரியாக படாது. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேலும் சூழ்நிலைகளை எல்லாம் மனசில் வச்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் சீராக வந்து பராமரிக்க முடியும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுறதுனால ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்களை கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்க. இருந்தாலுமே நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் குரங்குகளுக்கு வெல்லம் வாங்கி கொடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை இன்னுமே வந்து சிறப்பாக வந்து வாழ வைக்கும். இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய 20 நாட்கள் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. மேலும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். எந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்வதும் சிறப்பானது. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்காகவே நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.